Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு எக் நூடுல்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எக் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் எந்த டைப் ஆஃப் நூடுல்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து 1 to 3 noodles அது எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இப்படி மேகி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நூடுல்ஸை தனியாக வேக வச்சுக்கலாம். அதுக்கு 4 பீஸ் இருக்குது. அதனால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். இதை தனியாக இந்த பக்கம் வேக வச்சுக்கலாம். அப்புறம் முட்டையை தனியாக வறுத்துட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்கட்டும். இதை அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம எக்கு ஃப்ரை பண்ணுற வேலையை பார்க்கலாம். அந்த பக்கம் நூடுல்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இன்னொரு பேன் வச்சுருக்கேன். சூடாகட்டும். பேன் ஹீட் ஆனது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். சூடானது நம்ம ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ அந்த பக்கம் தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம நூடுல்ஸும் இதில் வேக வச்சுக்கலாம். வேகட்டும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அட் டைமில் சீக்கிரம் வேலையாகிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நூடுல்ஸும் வெந்துடும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் 3 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். முட்டையை நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நூடுல்ஸும் வெந்துருச்சு சைடில். இப்போ முட்டை நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்துட்டுருக்குது. நம்ம மேகி மசாலா பேக்கெட்டை எல்லாம் உடச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
4 பாக்கெட்டையும் உடச்சி போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும், நூடுல்ஸ் வேகிற வரைக்கும். இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் பாருங்கள் எல்லாம் இழுத்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டை மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நம்ம சூப்பரான எக் நூடுல்ஸு அட்டகாசமாக ரெடி ஆயிரும். நீங்கள் எந்த நூடுல்ஸ் வேணாலும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்முடைய சூப்பரான எக் நூடுல்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஆறுனோடனே சாப்பிட ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.